தமிழ்நாடு மருத்துவர் நாவிதர் சமுதாய நலசங்கம் மாநில தலைவர் வியாசை செல்வராஜ் விபத்தில் மரணம். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் AM.விக்கிரமராஜா அவர்கள் இரங்கல். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் AM.விக்கிரமராஜா அவர்கள் மற்றும் வடசென்னை வடக்கு மாவட்ட தலைவர் S.MP. Chelladurai தெரிவித்துள்ள இரங்கல் செய்தியில், தமிழ்நாடு மருத்துவர் நாவிதர் சமுதாய நல சங்கம் மாநில தலைவர் வியாசை எம். செல்வராஜ் வயது 58 அவர்களது மகன் எஸ். விக்னேஷ் வயது 29 இவர்கள் காரில் தஞ்சை கோவிலுக்கு குடும்பத்துடன் சென்ற பொழுது வழியில் ஏலாக்குறிச்சி ரோட்டில் முனியாண்டவர் கோவில் அருகே நேற்று கார் விபத்தில் சம்பவ இடத்திலேயே செல்வராஜ் அவர்கள் மரணம் அடைந்தார்கள் மற்றும் அவரது மகன் மருத்துவமனைக்கு செல்லும் வழியில் காலமான செய்தி கேட்டு அதிர்ச்சியும் துயரமும் அடைந்தேன். அவரது மறைவு தமிழ்நாடு முடித்திருத்தும் தொழிலாளர் மத்திய சங்கத்திற்கு ஈடு செய்ய முடியாத பேரிழப்பாகும். அவரை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கும், சங்கத்தினருக்கும், நண்பர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.